கர்த்தருடைய விலையேறப்பெற்ற நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று செப்பனியா கர்த்தருடைய வார்த்தையாகவே இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிறார். இனி என்று சொல்லும் பொழுது இந்த நாள் மட்டும் நீங்கள் அனுபவித்து வந்த தீங்குகள், துன்பங்கள், நஷ்டங்கள், மன உளைச்சல்கள், பெருமூச்சின் கண்ணீர்களை இனி நீங்கள் காணாதிருக்கும்படியாகவும் இனி அது உங்களை தொடராதிருக்கும்படியாகவும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையின் நடுமையத்திலே வந்து நிற்கிறார். அவர் உங்களுடைய ஆக்கினைகளை எல்லாம் அகற்றி சத்துருக்களை எல்லாம் உங்களை விட்டு விலக்கி வைக்க அவர் போதுமானவர். ஆகவே இனி நீங்கள் தீங்கை காணாதிருக்க வேண்டும் என்றால் தேவன் உங்களுக்கு தருகிற அநேக ஆலோசனைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். எபேசியர் 4:17 தங்கள் வீணான சிந்தனைகளிலே நடக்கிறது போல இனி நீங்கள் நடவாமல் இருங்கள் என்று சொல்லுகிறார். உங்களுடைய வீணான சிந்தனையினாலே, உங்களுடைய எண்ணங்களினாலே, உங்களுடைய சுயத்தினாலே எதையாவது சாதித்து விடலாம் என்று நீங்கள் தோற்று போயிருக்கலாம். உங்கள் சுய புத்தியின் மேல் சாயாமல் உங்கள் முழு இருதயத்தோடு கர்த்தரின் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட தீங்குகள் உங்களை தொடராதபடி அவர் உங்களை பாதுகாப்பார். உங்களுடைய ஆசைகள், இச்சைகள், பாவங்கள், உங்களுடைய சுயங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் சிலுவையிலே அறைந்தவர்களாய் நிற்கும் பொழுதுதான் இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று நீங்கள் தைரியமாய் சொல்ல முடியும். உங்களுடைய இச்சைகள் எல்லாம் சிலுவையிலே அறையப்பட்டு இருக்குமே ஆனால் இனி உங்கள் இச்சைகளின்படி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து என்று 1 பேதுரு 1:14 வாசிக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட கீழ்ப்படிதல் உங்களிடத்திலே இருக்கும் பொழுது தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற பலன் எல்லாம் பெரியவைகள். இனி வரும் பலன் மேல் நீங்கள் நோக்கமாயிருந்து அவைகளை பெற்று அனுபவிக்கும்படியாக தேவன் உங்களை அழைக்கிறார். இக்காலத்து பாடுகள் இனி உங்களிடத்திலே வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவாம். இந்த நாள் மட்டும் ஒருவரும் கடந்து வராத பாதைகளாயிருக்கலாம், தேற்றரவற்ற பாதைகளாயிருக்கலாம், கொடுங்காற்றினாலே அடிபட்டவர்களாயிருக்கலாம். ஆனால் தேவன் இந்த நாளிலே இப்படிப்பட்ட சாபங்களிலிருந்து, பாவங்களிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவித்து இக்காலத்து பாடுகள் எல்லாம் இனி தேவன் உங்களிடத்திலே வெளிப்படுத்த போகிற மகிமைக்கும் ஆசீர்வாதத்திற்கும் ஒப்பிடத்தக்கவைகள் இல்லாதபடி உங்களை உயர்த்த அவர் போதுமானவர். லூக்கா 15:21 இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல என்று பிரிந்து போன அந்த இளைய குமாரன் சொல்லுகிறார். பிரிந்து போவதற்கு முன்பாக அவருடைய குமாரன் தான். ஆனாலும் பரத்துக்கும் தகப்பனுக்கும் விரோதமாய் பாவம் செய்து தூரமாய் போய்விட்டான். தொலைந்து போன ஆட்டை தேடிச் சென்ற நம்முடைய தகப்பன் பிரிந்து போன மகனை தேடிச் செல்லவில்லை. ஏனென்றால் தொலைந்து போன ஆட்டிற்கு திரும்பி வருவதற்கு வழி தெரியாது. ஆனால் பிரிந்து போன மகனுக்கு தகப்பன் வீடு நிச்சயமாகவே தெரியும். ஆகவேதான் தகப்பன் பிரிந்து போன மகனை நினைத்து ஏங்கி மீண்டும் வருவான் என்ற எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார். இதே போல உங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டுமாய் நீங்கள் இழந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் மீண்டுமாய் தேவனுடைய சமூகத்திலே உங்களை அர்ப்பணித்து நீங்கள் வரும் பொழுது தேவன் நீங்கள் இழந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு தந்து இனி இப்படிப்பட்ட தீங்குகள் உங்களை தொடராதபடி அவர் உங்களை பாதுகாப்பார். ஏனென்றால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். இனி நீங்கள் தீங்கை காணாதிருப்பீர்கள். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீதியின் சூரியனாகிய தேவன் நீர் அஸ்தமியாதபடி நீரே பிள்ளைகளுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பீராக. பிள்ளைகளுடைய தீங்குகள் பிள்ளைகளை தொடராதபடி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்து கொள்வீராக. நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல இவர்கள் இருக்க இனி தோய்ந்து போகாதபடி, இனி அலைந்து தெரியாதபடி, இவர்களுடைய ஆகாரத்தை சத்துருக்களுக்கு புசிக்க கூடாதபடி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்வீராக. ஆண்டவரே, தீங்குகள், துன்பங்கள், மன கஷ்டங்கள் பிள்ளைகளை தொடராதபடி இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் நடுவிலிருந்து பெரிய காரியங்களை செய்வீராக. கர்த்தருடைய கரங்களிலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.